வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் அருள. இந்த பதிவு சுயநலமான பதிவு அல்ல. உண்மையிலே எல்லாருமே இறைவன் படைப்பில் மனிதனாக பிறந்த அத்தனை பேரும் பயன்பெறத்துக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதை வழிகாட்டினவங்க யாருன்னா ஆதிசங்கர் பகவத் பாதாள். அவங்க தான் ஸ்ரீசக்கரத்துடைய அருமையும் மகாமேருடைய அருமையும் மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமியை முப்பெரும் தேவிகளையும் பூஜை செய்து அந்த ஸ்ரீசக்கரத்தில் அமர்த்தி சர்வ வல்லமை பெற்றவர், இந்த உலகத்துக்கும் தந்தவர். அப்படிப்பட்ட பூஜை ஸ்ரீவித்யா பூஜைன்னு சொல்லுவாங்க. அது மிக சிறப்புக்குரிய பூஜை. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அறிவாங்க. ஏன்னா ஸ்ரீவித்யான்றது வித்யாவிலே மிக உயர்ந்த வித்தை ஸ்ரீவித்யான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மகாபெரியவா, அதாவது ஆதி பகவத் பாதால் தந்த வழியில் பார்த்தோன்னா அந்த ஸ்ரீவித்யா மந்திரங்களை பெற்றவர்கள் செய்யக்கூடிய மந்திரம் பூஜை இது. இந்த பூஜை என்னன்னா srichakram அமைத்து மேருவை உருவாக்கி மகாமேருன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீசக்கரமும் மேரும் ஒன்றாக வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப அற்புதமான விஷயம். உண்மையிலேயே அது மகான்கள் நமக்கு தந்த கொடை. அப்படிப்பட்ட பூஜை செய்கிறதால பக்தி, ஞானம், வைராக்கியம் பெறுவதோடு செல்வம், செல்வாக்கு, தேவைகள் அனைத்தையும் ஒரு மனதோடு கேட்டு பெறக்கூடிய ஒரு லட்சியம் வாய்ந்த உயர்ந்த பூஜை. அப்படிப்பட்ட பூஜையை தான் இங்கே ஒவ்வொரு பௌர்ணமியிலும் செய்கிறோம், அல்லது சிறப்பான முக்கியமான நாட்களையும் செய்கிறோம். இது ஏன் இந்த பதிவுன்னா, உண்மையிலே பொருளாதாரம், லட்சுமி கடாட்சியம், வாழ்க்கையில் வெற்றிகள் அடைய வழி என்னன்னா அஸ்ட்ராலஜி பரிகாரங்கள் நிறைய இருக்குது, நிறைய சொல்கிறோம். நான் போகாத கோயில் இல்லை, செய்யாத பூஜை இல்லை, இது எல்லாருடைய தாரக மந்திரம். அப்படி இருக்கும்போது இந்த பூஜை எப்படி செய்கிறோன்றதை காட்டியிருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்களே வந்து நம்ம பீடத்தில் இந்த பூஜையை செய்துக்கலாம். உங்கள் கையாலேயே மந்திரங்களை நாங்கள் உச்சரிக்க உங்கள் கையால் பூஜைகள் செய்து வெற்றியை பெறுங்கள். ஆசீர்வாதம் பாருங்கள்.